அனைவருக்கும் வணக்கம். இது ஜீவன் மீடியா யூடியூப் சேனல். அச்சம் தவிர். உடலை வளர்க்க உணவு தேவை, அதே போல தான் உயிரை வளர்க்குறதுக்கு பிரார்த்தனை தேவை. அந்த பிரார்த்தனை கண்டிப்பாக நம்மளை கடவுள்கிட்ட போய் சேர்க்கும். கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சொற்பொழிவில் இருந்தபோது கடவுளை கண்ணால் காண முடியுமா என்று ஒருவர் கேள்வி கேட்கிறார். வாரியார் சுவாமிகள், உன் கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன் ஒரு கேள்வி தம்பி அப்படின்னு, இந்த உடம்பை நீ கண்ணால் பார்த்திருக்கிறாயா? எனக்கு என்ன கண் இல்லையா? இந்த உடம்பை எத்தனையோ காலமாக பார்த்துனுக்கிறேன் சாமி அப்படின்னு சொன்னான். தம்பி, கண் இருந்தால் மட்டும் போதாது, கண்ணில் ஒளி இருக்க வேண்டும். காது இருந்தால் மட்டும் போதாது, காது ஒலி கேட்பதாக அமைய வேண்டும். அறிவு இருந்தால் மட்டும் போதாது, அதில் நுட்பமும் திட்பமும் அமைந்திருக்க வேண்டும். உடம்பை நீ பார்த்திருக்கிறாயா? இந்த உடம்பு முழுவதும் உனக்கு தெரிகிறதா அப்படின்னு சுவாமிகள் கேட்கிறாரு. ஆம், நன்றாக தெரிகிறது அப்பா, அவசரப்படாதே, எல்லாம் தெரிகிறதா என்று மீண்டும் சுவாமிகள் கேட்கிறார். அப்பா, எல்லா அங்கங்களும் உனக்கு தெரிகின்றனவா அப்படின்னு சுவாமிகள் கேட்கிறார். சுவாமி, என்னுடைய உடம்புல எல்லாமே நல்லபடியாக இருக்கு, நல்லா தெரியுது சாமி, என் கண்ணு நல்லா தெரியுது சாமி, என் கண்ணுக்கு எல்லாமும் தெரியுது சாமி அப்படின்னு மறுபடியும் ஒரு எரிச்சலுடன் அவன் சொல்ல ஆரம்பிக்கிறான். அப்பா, எல்லா அங்கங்களும் தெரிகிறதா அப்படின்னு சுவாமிகள் கேட்கும்போது அவன் ஒரு நிமிஷம் யோசிக்கிறான். தம்பி, உன் பின்புறம் உனக்கு தெரிகிறதா என்று சுவாமிகள் கேட்க மாணவன் விழித்தான். ஐயா, பின்புறம் தெரியவில்லையே என்று அவன் குரலில் ஒரு நடுக்கம் தெரிய, தம்பி, முதலில் தெரிகிறது என்றாய், இப்போது தெரியவில்லை என்கிறாய். உன் முன்புறம் முழுமையாக தெரிகிறதா அப்படின்னு சுவாமிகள் கேட்க, ஆ சாமி, எல்லாம் நன்றாக தெரிகிறது அப்படின்னு சொன்னான். யோசித்து சிந்தித்து பார்த்து சொல் தம்பி அப்படின்னு மறுபடியும் சாமிகள் கேட்க அவன் யோசித்தான். தம்பி, முன்புறத்தின் முக்கியமான முகம் தெரிகிறதா என்றார் சுவாமி. மாணவன் துணுக்கிற்றான். பின்பு தனித்த குரலில் பணிந்த உடம்புடன், குழந்தாய், இந்த ஊன உடம்பில் பின்புறமும் தெரியவில்லை, முன்புறத்தில் முகமும் தெரியவில்லை. நீ இந்த உடம்பில் சிறிதுதான் காண்கிறாய், இருப்பினும் கண்டேன் கண்டேன் என்று பிதட்டுகின்றாய். அன்பனே, இந்த ஊன் உடம்பை முழுவதும் காண்பதற்கு இருநிலை கண்ணாடிகள் தேவைப்படுவது போல் ஞானமே வடிவமாய் உள்ள கடவுளை காண்பதற்கு இரு கண்ணாடிகள் வேண்டும். ஒன்று திருவருள், மற்றொன்று குருவருள். திருவருள் குருவருள் என்று இரு கண்ணாடிகளின் துணையால் ஞானமே வடிவான இறைவனை காணலாம். தம்பி, திருவருள் எங்கும் நிறைந்திருப்பினும் அதனை குருவருள் மூலம் பெற முடியும். திருவருளும் குருவருளும் இறைவனை காண இன்றியமையாதவை. அவன் தன் தவறை உணர்ந்து சுவாமிகளின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுச் சென்றான்.
கடவுள் இல்லை இல்லை இல்லைன்னு சொன்னாலும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சூழலில் கடவுளே அப்படின்னு சொல்ல வைக்காமல் விட்டுவிட மாட்டார் இறைவன். அதே போல் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் எவ்வளோ சூழ்நிலை இருந்தாலும் கடவுளை நம்புனா கண்டிப்பாக கைவிட மாட்டார். அந்த நம்பிக்கை தான் வாழ்க்கை. அது ஒவ்வொருத்தருடைய அளவுகோலை பொறுத்து இருக்கு. நீ கடவுளை எவ்வளோ நம்புறியோ அவ்வளோ நன்மைகள். அந்த கஷ்டத்துலேருந்து உன்னை கண்டிப்பாக வந்து அப்படி கை கொடுத்து தூக்குவார். அது நமக்கு நல்லா உணர முடியும். நீ நினைக்கிற அத்தனையும் அடைய நம்பிக்கை கொடுக்கறது கடவுள் மட்டுமே. கடவுளை மட்டும் நம்பு, நிச்சயமாக நீ நினச்ச எல்லாத்தையும் அடைஞ்சிடலாம். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.